இன்னைக்கு ஆச்சி சமையல்ல முள்ளங்கி சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். இது கூட ரெண்டு முள்ளங்கி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுறணும். அப்போதான் அந்த முள்ளங்கியில் இருக்க ஸ்மெல் எல்லாமே போகும். ஒரு பெரிய பழுத்த தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். இது கூட அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது கூட நூறு கிராம் போல் துவரம் பருப்பை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா குலைவா வேக வச்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி காய் வேகிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. திருப்பியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுறலாம். இது ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சு வரட்டும். கடைசி அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் நெய் சேர்த்துட்டு இந்த சாம்பார் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.